வணக்கம் மக்களே, நான் உங்கள் ஜோதிஸ். இன்று நாம பார்க்க போறது அருட்சிவம் என்றால் என்ன? அருட்சிவ நெறிசார் அருட்பெரு நிலைவாழ் அருட்சிவ பதியாம் அருட்பெருஞ்ஜோதி. பாடல் உரை விளக்கம் மற்றும் பாடல் எண் இரண்டு மற்றும் மூன்று ஜோதி அகவல். இது சாதாரணமாக ஒரு பெயரல்ல, ஆன்மீகத்தோட ஆழம் கலந்த உயிரோட ஒளி. தமிழன்புற சூரியனையும் வணங்கினான். ஆனா அதை விட வலிமையான உள் சூரியனை, ஞான சூரியனை கண்டுபிடிச்சான். அந்த உண்மைதான் அருட்சிவம். அருட்சிவம்னா என்ன தெரியுமா நண்பா? பழைய தமிழர்களுக்கு ஜோதி தான் கடவுள். சூரியன் மாதிரி பிரகாசமா ஒளி தர்ற அந்த ஜோதி அப்புறம் சிவம்னு செம்பொருளா புரிய வைக்கப்பட்டது தான். தமிழன் முதலில் வானில சூரிய ஜோதியை புறமா கண்டு வணங்கினான். அது அபக்குவ அறிவு நிலை. ஆனா பக்குவம் வந்தவங்க அந்த ஒளியை உள்ளத்துல கண்டு அதையே ஞான சூரியன்னு போற்றினாங்க. அந்த இறையொளி வெளியில் சூரியன் மாதிரி தெரிஞ்சாலும் உள்ளத்துல சிவக்குறியாய் இலிங்க ரூபமாய் விளங்குதுன்னு புரிஞ்சுக்கிட்டான். அதனால்தான் புற சூரியனையும் அதோட கோட் பரிவாரங்களையும் இலிங்க ரூபமா கண்டு கொண்டான். அந்த கடவுள் ஜோதி தான் இந்த உலகத்தையும் ஐம்பூதத்தையும் ஐவண்ணங்களையும் உருவாக்குனது. அதனால்தான் பஞ்சபூத இலிங்க வடிவம் கடவுளுக்கு கொடுக்கப்பட்டது. அங்கிருந்து தான் நமசிவாயன்னு ஐந்து எழுத்து தோன்றியது. இந்த ஐந்து எழுத்து நமக்கு வெளிப்படையான மந்திரம். ஆனா அதுக்கு உள்ளே மறைந்திருக்கு சுக்குமமான சிவாய நம. அதுதான் உண்மையான திருவைந்தெழுத்து. அந்த சிவாயதம் தான் மனிதனை கடவுளோட ஒன்று சேர்க்கும் பாலமா விளங்குது. இதத்தான் பெரியோர் சைவ சாத்திரம், ஆகமம், தீர்த்தம் எல்லாமே சொல்லிக்கிட்டே வந்திருக்காங்க. இப்போ நாம என்ன பார்க்கறோம்னா, அந்த சிவபரம்பொருளை அருட்பெருஞ்சோதியாகவே அருள் விளக்கமா வெளிப்பட்டு மெய்யறிவோடு கலந்தால் அருளோட இணைந்த வாழ்க்கை கிடைக்குது. அதுக்காகத்தான் ஆண்டவர் சொல்றார், அருட்சிவ நெறிசார் அருட்பெரு நிலைவாழ் அருட்சிவ பதியாம் அருட்பெருஞ்ஜோதி. இதுதான் வள்ளலார் வாழ்த்தும் வழியும். சிவம், சிவநெறி, அனுபவம் எல்லாம் இறைவன் உண்மை நிலையை தமிழோட பிணைச்சு வச்சிருக்குது. தத்துவம் கடந்து செல்லும் அந்த நிலையை உலகம் முழுக்க பரப்ப வந்ததே இந்த அருட்பெருஞ்ஜோதி அகவல். நண்பர்களே, இந்த உலகம் முழுக்க சுத்த ஒளியாலே தான் நிறைவு. அந்த ஒளியை வள்ளலார் சொன்ன மாதிரி அருட்பெருஞ்சோதின்னு உணர்ந்தா உயிருக்கு அமைதி, உள்ளத்துக்கு ஆனந்தம், வாழ்க்கைக்கு அருள் கிட்டும். அதனால்தான் ஆண்டவர் சொல்றார், அருட்சிவ நெறிசார் அருட்பெரு நிலைவாழ் அருட்சிவ பதியாம் அருட்பெருஞ்ஜோதி. அருள் ஒளியோட வாழ்க்கை வாழணும். வாழ்க அருட்பெருஞ்ஜோதி.